நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காக இறுதிக்கட்ட திருப்புதல் தேர்வு, திருப்புதல் தேர்வாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பயிற்சிகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம லாஸ்ட்ல கொஸ்டின் பேங்க், நீங்க ரிவிஷனுக்கு உங்களுக்கு எக்ஸாமோட டேட் சொல்லி பார்க்கும்போது ஜூலை இருபத்தி ஒன்று. இந்த ஜூலை இருபத்தி ஒன்றுல தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த ஒன் மந்த் ப்ரிப்பரேஷனாக இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம ஒவ்வொரு பாட பகுதி வாரியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், திருப்புதல் தேர்வு வினா விடைகளானது தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதை புக்காவும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பிடிஎஃபாவும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இறுதி கட்ட ப்ராசஸா நம்ம ரெண்டு வழிமுறைகளாக, ஒன்று உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸா தமிழ் பாடம், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் சயின்ஸ்னு சப்ஜெக்ட் வைஸா இறுதி கட்டல் திருப்புதலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம இதை உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம முழு மாதிரி தேர்வு, ஃபுல் மாடல் டெஸ்ட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முப்பத்தி ஒரு டெஸ்ட்டுக்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முப்பத்தி ஒரு டெஸ்ட் கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் இது முப்பத்தி ஒன்னோட பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ரெண்டுல எது வேணுங்கிறத ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இனி இருக்கக்கூடிய நாட்களை நம்ம சிறந்த முறையில பயன்படுத்தணுங்கும் போது உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்ல உங்களுக்கு முப்பது கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் டிஆர்பியோட பேட்டர்ன் எப்படியோ ஸோ அந்த பேட்டர்ன் வைஸா தான் நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ தமிழ் முப்பது, இங்கிலீஷ் முப்பது, மேக்ஸ் முப்பது, சயின்ஸ் முப்பது, சோசியல் சயின்ஸ் முப்பதுன்னு நூற்றி ஐம்பது வினாக்கள், மொத்தம் முப்பத்தி ஒரு முழு மாதிரி தேர்வு. இந்த முப்பத்தி ஒரு தேர்வு நம்ம என்ன பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் டேர்ம் வைஸா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? So fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, டென்த்துன்னு term வைஸா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ்த்ல ஃபர்ஸ்ட் டேம் இருக்குதுன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தமிழ்ல first term, English, maths, science, social எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் டேர்ம்னு நூத்தம்பது கொஸ்டின். அந்த டேர்ம் வைஸ் முடிஞ்ச பிறகு சரிங்களா உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட், அதாவது sixth full, seventh full, eighth full அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து எயித்து வரைக்கும், அதே மாதிரி நைன்த்ல இருந்து டென்த் வரைக்கும். ஸோ இந்த பேட்டர்ன்ல கொடுத்துட்டு கடைசியில மார்க் டெஸ்டா உங்களுக்கு ஒரு ஐந்து ஆறு தேர்வு கிட்ட நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இது உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதித்துக் கொள்ளக்கூடிய அளவு. இது போக நம்ம சப்ஜெக்ட் வைஸா தமிழ்ல எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இதே பேட்டர்ன்ல தான் தமிழ்ல சப்ஜெக்ட், தமிழ் சப்ஜெக்டுக்கு தனியா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொஸ்டின், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல்னு தனித்தனியா லாஸ்ட்ல நீங்க ரிவிஷன் பண்ணுவதற்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி இந்த திருப்புதல் தேர்வு பதினெட்டாயிரம் வினாவிடை. ஸோ இதுல தமிழோட பேட்டர்னை நீங்க பாருங்க. சிக்ஸ்த்து டேம் ஒன்ல உங்களுக்கு நூ நூறு கொஸ்டின், அதே மாதிரி டேம் டூல நூறு கொஸ்டின், டேம் த்ரீல நூறு கொஸ்டின். அடுத்து சிக்ஸ்த்து ஃபுல் டெஸ்ட் நூத்தம்பது. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல நானூத்தி ஐம்பது கொஸ்டின் தமிழ்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி செவன்த்தை எடுத்துக்கிற பட்சத்துல செவன்த்ல first unit, second unit full test சொல்லி செவன்த்ல ஒரு முந்நூறு கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். எயித்தை எடுத்துக்கிற பட்சத்துல எயித்துலயும் உங்களுக்கு முந்நூறு கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நைன்த்ல வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து ஐந்தாவது யூனிட் வரைக்கும், அடுத்து மீதி இருக்கக்கூடிய யூனிட், அடுத்து ஃபுல் டெஸ்ட், டேம் வைஸ் சொல்லி இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்த்தை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். நைன்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்க ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருக்கோம், டேம் ஒன் கொடுத்துருக்கோம். அடுத்து அஞ்சாவது யூனிட் வரைக்கும், அடுத்து ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும், அடுத்து ஃபுல் டெஸ்ட்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நானூறு கொஸ்டின் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்கிலீஷ் தமிழ்ல வந்து நைன்த்துக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். டென்த்தும் இதே பேட்டர்ன் தான். டென்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருநூற்றி எழுபத்தி ஐந்து கொஸ்டின் டென்த்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது. அடுத்து லெவன்த்து அண்ட் டுவெல்த்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். டோட்டலா தமிழ்ல இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து கொஸ்டின் தமிழ்ல நம்ம இறுதி கட்டமாக நீங்க இதை தேர்வு எழுதி கொள்வதற்கு, திருப்புதல் பண்ணுவதற்கு பயனுள்ள வகையில ஒவ்வொரு பகுதிகளாக நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸா தமிழுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது திருப்புதல் தேர்விற்கு. ஸோ இது தேவைங்கிற பட்சத்துல இதை பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் வேணுங்கிறதுல ஃபுல் மாடல் டெஸ்ட்டை பயன்படுத்திக்கலாம். ஸோ இங்கிலீஷுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே பேட்டர்ன் தான் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தேர்டு ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம கொஸ்டின் எழுபது question, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, tenth. So அடுத்து டாபிக் வைஸா உங்களுக்கு அந்த டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடியதுல டாபிக் வைஸாவும் நமக்கு எழுதிச்சிருக்கோம், கொஸ்டின் கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து உங்களுக்கு மாடல் டெஸ்ட் ஃபுல் டெஸ்டா எல்லாத்தையுமே ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் கொடுப்பதற்கான ஃபுல் டெஸ்ட் அதற்கான ஷெடியூலும் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். டோட்டலா மூன்று ஃபுல் மாடல் டெஸ்ட், டோட்டலா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது வினாக்கள். ஸோ இதுல மொத்தம் நானூத்தி பத்து பேஜ் மேத்தமெட்டிக்ஸ் மட்டும் நீங்க பிடிஎஃப் வாங்கிக்கிற பட்சத்துல இதுல முந்நூறு ரூபாய் இருக்கும், புக்லெட்டா வாங்கிக்கிற பட்சத்துல அறநூறு ரூபாய் இருக்கும். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது கொஸ்டின் ஆன்சர் நம்ம இதுல என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். இது மேத்தமெட்டிக்ஸுக்கு தேர்டு ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அதே மாதிரி டாபிக் வைஸாகவும் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது மேத்தமெட்டிக்ஸுக்கு அடுத்து சயின்ஸுக்கு நம்ம பார்க்குறோம். சயின்ஸு தமிழ் எப்படியோ அதே மாதிரிதான் டேர்ம் வைஸா sixth first term, second term, third term சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று டேர்முக்கு சேர்த்து நூறு, இரநூறு, முந்நூறு, முன்னூற்றி எண்பது கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் கொடுத்துருக்கோம். இது போக ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்துக்கு தனியா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சயின்ஸ் அண்ட் சோசியலை டோட்டலா இணைத்து ஒரு அறநூறு கொஸ்டின் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது fourth and fifth social science தனியாவே சயின்ஸு சோசியல் ரெண்டையும் இணைத்தே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆகவே இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம கொடுத்துருக்கோம். செவன்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா செவன்த்தும் டேர்ம் வைஸா first term, second term, third term full model எல்லாமே நூற்று ஐம்பது கொஸ்டினா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்ல ஃபுல் டெஸ்ட் ஒரு இரநூத்தி அறுபத்தி ஏழு கொஸ்டின் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நானூத்தி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டேர்ம் வைஸா. அடுத்து ஃபுல் டெஸ்ட் ஒரு நூத்தி தொண்ணூறு. எயித்தும் அதே பேட்டர்ன்ல தான் நம்ம எயித்து. நைன்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. டென்த்தும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. டென்த்து பயாலஜியை ஃபுல்லா கவர் பண்ணி ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் நம்ம அதுதான் பெஸ்ட்டு. அதே மாதிரி பிசிக்ஸுக்கு முந்நூறு கொஸ்டின், கெமிஸ்ட்ரிக்கு நூற்றம்பது கொஸ்டின். இது வந்து டென்த்துக்கு. அடுத்து ninth science full test, tenth science full test, ninth tenth சேர்த்து ஃபுல் டெஸ்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் எடுத்துக்கிற பட்சத்தில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வினாக்கள், நான்காயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃபாகவும் புக்லெட்டாகவும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்றோம். அந்த கண்டென்ட் கொஸ்டின் இதை நீங்க பார்த்துக்கோங்க. ஸோ இது சயின்ஸுக்கு. அடுத்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் total question eleventh and twelfth எல்லாத்தையும் கவர் பண்ணி மூவாயிரத்தி நானூற்று முப்பத்தி எட்டு வினா விடைகள் ஹிஸ்டரி மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பாலிட்டியை எடுத்துக்கிற பட்சத்துல sixth, seventh, eighth, ninth, tenth full model test. So இதை ஃபுல்லா உங்களுக்கு சேர்த்து பார்க்கின்ற பட்சத்துல ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பாலிட்டிக்கும். பாலிட்டியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ் இதுல லெவன்த் அண்ட் டுவெல்த்த ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய content sixth, seventh, eighth, sixth to eighth, ninth, tenth, ninth to tenth full model test. So இந்த பேட்டர்ன்ல ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஐந்து கொஸ்டின், சரிங்களா? ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஐந்து வினாக்களும் அதற்கான விடைகள்னு சொல்லி டோட்டலா என்ன செஞ்சிருக்கோம், இறுதி கட்ட திருப்புதலுக்கு இதை அப்படியே வச்சு நம்ம என்ன செய்யணும், ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். இது ஆசிரியர்களுக்கான பொன்னான வாய்ப்பாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபுல் மாடல் டெஸ்ட்ல உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டாபிக் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்ம முப்பத்தி ஓரு டெஸ்ட் கொடுக்குறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், நூத்தி ஐம்பது கொஸ்டின் முப்பத்தோரு செட்டு. இது தேவைங்கிற பட்சத்துல இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபுல்லா பயன்படுத்திக்கிற கூடிய அளவுக்கு இருக்கும். இது எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து டைம் வைஸா, அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸா எனக்கு இறுதி கட்ட திருப்புதலுக்கு தேவை சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா எவ்வளவு கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்குறோம், இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டாயிரம் கொஸ்டின் கிட்ட இருக்கும். இங்கிலீஷுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அடுத்து வந்து மேக்ஸ உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டேர்ம் வைஸா பிரிச்சே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மேக்ஸ உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருக்கக்கூடியது ஆயிரத்தி அறுநூறு கொஸ்டின் வரைக்கும் மேத்தமெட்டிக்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் ஆன்சர். ஹிஸ்டரி ஹிஸ்டரி சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து வரைக்குமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஹிஸ்டரியை உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்குமே நீங்க ஹிஸ்டரியை படித்தே ஆகணும்னு சொல்லி ஹிஸ்டரியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், டோட்டலா உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுல ஆயிரத்தி நானூற்று அறுபத்தி ஐந்து ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்று அறுபத்தி ஐந்து. அடுத்து பாலிட்டி, இந்த பாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா டென்த்து வரைக்கும் எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், உள்ள கிரியேட் பண்ணிட்டோம். இறுதி கட்ட திருப்புதலுக்கானதாக பாலிட்டியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு கொஸ்டின் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும். சோ அதே மாதிரி பாலிட்டியை தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸுக்கு வந்து ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின். ஜியாகிரபி, ஜியாகிரபில வந்து நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்து ஜியாகிரபில இருக்கக்கூடிய வினா விடைகள் மொத்தம் ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஐந்து வினா விடைகள் ஜியாகிரபி. சோ இது டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இறுதி கட்ட திருப்புதலாக நம்ம கொடுத்திருக்கக்கூடியது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. தமிழ்ல உங்களுக்கு இருக்கக்கூடியது இரண்டாயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஐந்து, ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இரண்டாயிரம் கொஸ்டின், மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின், சயின்ஸை தொடர்ந்து ஹிஸ்டரி ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து, அதே மாதிரி பாலிட்டி இரண்டாயிரத்தி அறுபத்தி ஏழு, பாலிட்டியை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ் ஆயிரத்தி இருநூறு, அடுத்து ஜியாகிரபி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து. கிட்டத்தட்ட வந்து பதினேழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் பிளஸ் ஆன்சர். உங்களுக்கு புக்லெட்டா நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு தமிழுக்கு ஒரு புக்கு, இங்கிலீஷ் ஒரு புக்கு, மேக்ஸ் ஒரு புக்கு, சயின்ஸ் ரெண்டு புக்கு, அடுத்து ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி தனித்தனியாக நான்கு புத்தகம். சரிங்களா? இது நான்கு, அடுத்து தமிழ் ஒன்று அஞ்சு, இங்கிலீஷ் ஒன்று ஆறு, மேக்ஸ் ஒன்று ஏழு, சயின்ஸ் ரெண்டு, ஒன்பது வால்யூம் உங்களுக்கு என்ன செய்யறோம் நம்ம ப்ரொவைட் பண்றோம். இல்ல எனக்கு பிடிஎஃப் வாங்கினாலும் ஒவ்வொரு கொஸ்டினா நம்ம என்ன செஞ்சிரோம் உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்பிடுறோம். இது திருப்புதலுக்காக மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லக்கூடியது திருப்புதலுக்கு இறுதி கட்டமாக நம்ம பார்ப்பதற்கான ஒரு வழிமுறையாக ஆசிரியர்களுக்கு உருவாக்கியிருக்கோம். இது போக முப்பத்தி ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். சரிங்களா? சோ இந்த முப்பத்தி ஒரு டெஸ்ட், ஒரு டெஸ்ட் நூத்தி ஐம்பது கொஸ்டின், நான்காயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கொஸ்டின் நாம இது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ரெண்டுல எது வேணாலும் ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ரெண்டும் தேவைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரெண்டையுமே வாங்கிக்கலாம். நம்ம தள்ளுபடியோட நம்ம என்ன செய்யறோம், ஆசிரியர்களுக்காக நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.